மெய்யினுள்ளே பாரதம் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சென்னை சென்றார் நாங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய பொள்ளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிப்பாரு அந்தராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமர் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதே போல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இரண்டு நாட்களாக கொலை பெய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனை எல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை நல்லவரம் சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் குடும்பத் தலைவர் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை பயன்படுத்தல குடிநீர் திட்டங்கள் கூட மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டத்தை அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் நடுவாய் இருக்கும்போது அந்த எடப்பாடியார்கள் நிதியுதவி கொண்டு வந்தோம் திட்டங்களை கூட வேகமாக முடிக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் என்று கோரிக்கை அதே போல எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் விதி இருக்கிறது சந்திக்கவில்லை பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடி நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க போன்ல பத்தி பேசினாங்க பேச இன்னைக்கு டெய்லியும் குறிப்பா தினமலர் பத்திரிகை உங்களுக்கு நான் முன்னாடி சொல்லிருக்கேன் நாங்க எல்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிகையா இருந்துட்டு இன்னைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பத்தி இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கெல்லாம் இதுவரை சமீப காலமாக தேர்தலுக்கு முன்னாடி இருந்து ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்றது ஒரு பொழுதுபோக்காக வச்சிருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியவர் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியவர் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம்நாட்டு ஆட்சி கொண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து நுடமை பற்றி கூட கொள்ளப்பட்டார் அதுக்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டல கீட்டெடுத்து இன்னைக்கு சிறப்பான முறையிலே எங்களை பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே எடப்பாடியார் நிதியாக திமுக ஆட்சியில் எதுவுமே சிறப்பான ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கார்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கூட கண்டிப்பாக வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக எடப்பாடிய தலைமையான கூட்டணி முதலமைச்சருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும் பத்திரிக்கை எங்களை சுற்றி எழுதிட்டு இருந்தேன் இன்னைக்கு நாங்க எதிர்கட்சி ஆனதுக்கு பிறந்த ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்க வந்து ரெண்டு மாதமா கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமா உறக்கம் கிடையாது கடுமையான வேலை தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்க வேண்டி கண்டிப்பாக திறக்கிறோம் மீதி எல்லாம் கோயிலுக்கு போகிறோம் கூட சில காலத்துக்கு போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை எடுத்துட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்னைக்கு எடப்பாடிய தலைமையில் இன்னைக்கு அற்புதமான வீரநடை போட்டுக்கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இது எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம்னாங்களோ அவங்கள வெளியே போயிருக்கோம் அதுவே இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடி தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனையாக இருக்குது எப்பவுமே பொறுத்தல வந்து எந்த முடிவெடுத்தாலும் எங்களால் கலந்து தான் முடிவெடுப்பாங்க அந்த பத்திரம் அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்குறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க அதில் யாரு இதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிக்கும் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முதலமைச்சர் வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இங்கே கோவை அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதியெல்லாம் வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதிகளும் அஇஅதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி தலைமையிலே கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கோவை மாவட்டத்தில் மூன்றாண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை இன்னைக்கு திமுக ஆட்சியில் கண்டிப்பாக எடப்பாடியார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை செய்ய திமுக செய்யாத திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி தனியா அணியாம இருக்கும் போகிறாங்க தனியா எடப்பாடிய தனியா ஒதுக்கிட்டு மற்றவர்களா ஒன்று சேர்ந்து மீண்டும் தனியா ஒரு அமைய அணியா சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீண்டும் ஓபிஎஸ் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பி யாருன்னு தான் கேட்கலாம் தயவு செஞ்சு இந்த அப்படி வந்து அற்புதமா எடப்பாடிய தலைமையில நீ பாத்தீங்கன்னா கூட்டணி அமைச்சாரு இன்னைக்கு சிறப்பா அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்றைக்கி அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியார பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்றைக்கி இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடி தலைமையில் வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றி வெற்றியிடம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு வெற்றி நடை எடப்பாடி தலைமையில் போட்டிருக்கிறோம் இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிக்கையில் தான் எழுதுறீங்க எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கள்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறங்காட்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு இருக்கிறோம் இன்னைக்கு பங்கியமோ பண்றதுக்கு போகிறோம் கட்சிக்கார வீட்டுக்கு போகிறோம் கோயில் பார்த்திங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துருக்குது அந்த கோயில்க்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டுருக்கு இதில் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது குரில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேறு பார்த்தீங்கன்னா ஆமாம் அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் டிஃபர்ட் இருக்காங்க எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதை எல்லாம் போடுறதே இல்லை இது திருப்பி திரும்பி சுற்றி சுற்றி அதிமுக பேரை சொன்னா எடப்பாடியார் பேர சொன்னாதான் பத்திரிகை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கிறதுக்காக எழுதுறாங்க அப்படிதான் இன்னைக்கு எங்களை பொதுச்சியார் சொன்னார் பேசி திருக்கும்போது தப்பி நம்மளை சொன்னா தான் நம்மளை எழுதுனா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிகை விக்கும்போது ஏதாவது எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு போனாரு ஆகவே கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் தலைமையில வெற்றிகளை போடுகிறது இருபத்தி ஆறுல எடப்பாடியார் தலைமையில இருபத்தி ஆறு வரங்கிற அண்ணன் இருபத்தி ஆறு மட்டுமல்ல எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பா எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம் மேலும் இதுபோன்ற வீடியோகளுக்கான தேசிய தேசியவாதி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்